கண்டியில் இன்று இடம்பெற்ற தோட்ட தொழிற்சங்கங்களின் இளம் தலைவர்களின் பொதுக்கூட்டத்தின் போது அவர் சம்பள விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான், முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர்.
ஒரு சுலபமான பாதை இல்லை, கஷ்டங்களை கடந்து தான் நானும் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. ஆனால் இந்த ஒரு வருஷம் எனக்கு இந்த அமைச்சை பாரம் கொடுத்ததுலேருந்து என் மனசாட்சிக்கு உண்மையாக நான் எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்க திட்டங்கள், நான் ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் என்ன பாதிச்சிச்சு என்னன்னா, இவர் ஆயிரத்தி எழுநூறுவான்னு ஒரு தடவை தான் சொன்னார். ஆனால் ஆயிரத்தி எழுநூறுவாவை தவிர பல்வேறு வேலை திட்டங்களும் கொண்டு வந்திருக்காது மல் மலையகத்துக்குள்ளாரு. ஆனால் அதெல்லாம் நம்ம கண் பார்வைக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இன்னைக்கு கல்விக்காண்டி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மில்லியன் நாங்கள் செலவழிச்சிருக்கோம். ஆனால் எல்லாருமே அவங்க கண் பார்வையில் வைக்கிற ஒரு விஷயம் சம்பளம் என்னன்னு. எனக்கு புரியுது, இந்த சம்பள பிரச்சனைனால பல்வேறு குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு. ஆனால் அரசாங்கம் மூலியமாக நாங்கள் செய்ய வேண்டியது அனைத்தையும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். நான் ஒரு விஷயம் சொன்னால் கட்டாயம் செய்வேன். இந்த ஆயிரம் ரூபா சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொன்னதை செஞ்சோம். ஆயிரத்தி எழுநூறுவா சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்ட சிக்கல் வந்துச்சு, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த சட்ட சிக்கல் வந்து அரசாங்கத்தினால வரல. அந்த சட்ட சிக்கல் வந்த காரணம் வந்து பெருந்தோட்ட நிறுவனங்கள்னால. இன்னைக்கு அதே பெருந்தோட்ட நிறுவனங்கள் முடியாதுன்னு சொன்னவங்க அனைவருமே இன்னைக்கு சம்பள உயர்வுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இவ வர திங்கட்கிழமை வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் தொழில் அமைச்சியில். ஆனால் கட்டாயம் ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை பெற்றுக் கொடுப்போம்னு எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது. அதே நேரத்தில் மக்கள் ஒரே ஒரு விஷயம் மனசில் வச்சுக்கோங்க, நம்மளோட நம்மளோட இலக்கு மறுபடியும் சொல்கிறேன், வெறும் சம்பளத்தை நோக்கி இருக்கக்கூடாது. இன்னைக்கு மலையகத்தை பொறுத்த வரைக்கும் வெறுமனே முப்பது சதவீதமான குழந்தைங்களுக்கு தான் தரமான கல்வி கிடைக்குது. நாற்பது சதவீதமான மக்களுக்கு மட்டும்தான் சுத்தமான தரமான சுகாதாரம் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளோட பிரச்சனை சம்பளத்தை தாண்டி இருக்கு. ஏன்னா நீங்க வந்து தைரியமா நின்று ஆகணும். நீங்க தைரியமா நிற்கணும்னா உங்களுக்கு ஒரு தைரியமான தலைமைத்துவம் தேவை. அந்த தைரியம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்க்கு அளவுக்கு மீறியே இருக்குன்னு தான் நான் இங்கே சொல்ல வரேன். எங்களோட ஆதரவு வந்து பதினெட்டாம் தேதி சிஎல்எஃப்ல தீர்மானிக்கப்படும். நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு இங்கே வந்திருக்க காரணம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவுபடுத்துவார் அவரோட நிலப்பாட்டு என்ன. அந்த நிலப்பாட்டை நீங்கள் எல்லாருமே தேசிய சபைக்கு கொண்டாங்க கொண்டாந்து ஆதரவு யார் பக்கம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நாட்டு பக்கமா இல்லாட்டி ஒரு அரசியல் கட்சி பக்கமா.